அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel jechu's Writing. இன்றைய பதிவு சுதந்திர தின பேச்சு போட்டி வரிகள். மாணவர்களுக்கு இப்பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கவிதா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். என் பெயர் கவிதா. நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். இந்தியா 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி சுதந்திரம் அடைந்தது. இந்தியா 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி சுதந்திரம் அடைந்தது. ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறோம். ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறோம். சுதந்திர தினம் இந்தியாவின் முக்கியமான தேசிய விழா ஆகும். சுதந்திர தினம் இந்தியாவின் முக்கியமான தேசிய விழா ஆகும். டெல்லியில் உள்ள செங்கோட்டையில் சுதந்திர தினத்தன்று பிரதமர் கொடியேற்றுவார். டெல்லியில் உள்ள செங்கோட்டையில் சுதந்திர தினத்தன்று பிரதமர் கொடியேற்றுவார். நம் நாட்டின் தேசிய கொடி மூவர்ண கொடியாகும். நம் நாட்டின் தேசிய கொடி மூவர்ண கொடியாகும். இந்நாள் நம் சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்களை நினைவுபடுத்துகிறது. இந்நாள் நம் சுதந்திர போராட்ட வீரர்களின் தியாகங்களை நினைவுபடுத்துகிறது. அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த், வாழ்க பாரதம். இதுவே சுதந்திர தினத்திற்கான எளிய பேச்சு போட்டி வரிகளாகும். மாணவர்களுக்கு இப்பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். If you like my video, please like, share and subscribe my channel Jechu's Writing, and for more videos click the bell icon. Thank you for watching. அனைவருக்கும் நன்றி.